என்ன இன்னைக்கு பயப்புல காலையில தூக்கி வச்சு பாக்குதே, ஒரு வேளை செருப்பு வாங்கி தரவா இருக்கா? ஆ, நல்லா பார்த்து அளவு எடுத்துக்கப்பா. அப்புறம் சிறுசா சிறுசா வாங்கிட்டு வந்து வச்சுக்குவேன், அப்புறம் பத்தாம போயிடும். இங்கிட்டு வா, இங்கிட்டு ஒரு கால் இருக்கு, இதையும் தூக்கி வச்சு அளவு எடுத்து பாரு. ஒரு மறந்துடாம வாங்கும்போதே சிவப்பு கலரா பார்த்து வாங்கு. ரப்பர் போட்டு செருப்பு, பின்னாடி பேக் பெல்ட் போட்டிருக்கும்ல, அந்த மாதிரி செருப்பு வாங்கு. லெதரில் கிடைச்சாலும் பரவாயில்ல. போடுற வணக்கமெல்லாம் பயங்கரமா இருக்கு. இவன் நமக்கு செருப்பு வாங்கி தரான்னு பார்த்தா இவனுக்கும் சேர்த்து இப்போ உங்கள்கிட்ட வாங்கி கேட்க போறான். சரிப்பா, பேச்சில் மறந்துட்டேன். எனக்கு பின்னாடி ரெண்டு கால் இருக்கு. உங்களோட சேர்ந்து நானும் ரெண்டு காலும் நினச்சிக்கிட்டே இருக்கேன். இந்த காலை எடுத்து பாரு, சேம் சைஸில் வாங்கிட்டு வந்துரு. போதும் போதும், இந்த பக்கம் ஒன்று இருக்கு, அதையும் தூக்கி காட்டுறேன், அதுக்கும் சேர்த்து வாங்கிட்டு வந்துடு. அப்புறம் முக்கியமான விஷயம், இந்த ஆடி தள்ளுபடி ஆஃபர்ல எல்லாம் வாங்கக்கூடாது. நல்ல அடிடாஸ், பூமா மாதிரி கம்பெனியில் வாங்கணும். என்னடா இவ்வளோ உரிமையோட கேட்குற அப்படின்னு நீங்கள் தப்பாக நினைக்கலாம். கால் கொடுக்க நின்று நம்ம சம்பாரிச்சு கொடுக்குறோமா இல்லையா?
A few moments later.
2 நாளைக்கு முன்னாடி உன் அண்ணங்காரன் செருப்பு வாங்கி தரோம்னு அளவுலாம் எடுத்துட்டு போனான். இப்போ ஆளையும் காணோம், அட்ரஸையும் காணோம். அந்த செருப்பை வாங்கி தந்துட்டு இதை எடுத்துக்க போ, அது வரைக்கும் இதை நான் போட்டுக்கிறேன். ஆனால் ஒன்று, நான் போட்டதுக்கப்புறம் பிஞ்சிருச்சு தேஞ்சிருச்சுன்ட்டு என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட்லாம் பண்ணக்கூடாது.